பணக்கார நாடாக இருந்துதான். அது எப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன், அதை பாருங்கள். 6 நிமிஷம் வீடியோ. வடக்கு வாசல் வீடு நல்லது. பொதுவாக சயன அறை வந்து தென்மேற்கு மூலை தான் சயன அறை. தூங்கக்கூடிய இடம் தென்மேற்கு. கணவன் மனைவி உறங்குற அறை வந்து தென்மேற்கு. தெற்க தலை வைக்கலாம், மேற்க தலை வைக்கலாம், கிழக்க தலை வைக்கலாம், வடக்க தலை வைக்கக்கூடாது. வடக்க தலை வச்சு தூங்கினா வியாதி வரும். அதனால் வடக்க தலை வச்சு தூங்க.